பாக்கியாவை தான் காட்டுறாங்க. இனியாவும் நிவினும் வந்து விருந்துக்கு வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போனதுமே பாக்கியா வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் சொல்ல சொல்ல கேட்காம நீங்கள் வந்து அன்னைக்கு வெத்து பேப்பரில் கையெழுத்து போடுறதுக்காக எல்லாரும் என்னை வற்புறுத்துனீங்களே, இன்னைக்கு என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், என்னடி நடந்திருக்கு அப்படின்னு வந்து பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, அந்த வெத்து பேப்பரில் இன்னைக்கு என்ன எழுதி வச்சிருக்காருன்னா, இனியாவுக்கு நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை எழுதி கொடுத்ததா எழுதி வச்சிருக்கிறாரு. இன்னும் இந்த ரெஸ்டாரண்ட்டை என் கையை விட்டுட்டு போயிடுச்சுது. இதுக்குத்தானே நான் அன்னைக்குலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் எல்லாருமே இனியாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதனால அந்த வெத்து பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுன்னு சொல்லிட்டு வற்புறுத்துனீங்க, நானும் போட்டு கொடுத்துட்டேன். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு பார்த்தீங்களா? அன்னைக்கு அவர் நம்மக்கிட்ட என்ன பேசினாரு, ஆனால் இன்னைக்கு அந்த பேப்பரில் வந்து அவர் வேற மாதிரிக்கு அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. இதுக்கு தான் சொன்ன அவரை நம்பாதீங்க அப்படின்னு. ஆக மொத்தத்தில் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக தான் இனியாவை தன்னுடைய மகனுக்கு கல்யாணமே பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன சொன்னீங்க? அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், இதெல்லாம் அவருக்கு பெரிய விஷயமே கிடையாதுன்னு சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு அவர் அதை தானே பண்ணியிருக்கிறாரு. நான் சொல்ல சொல்ல கேட்காம எல்லாரும் என் பேச்சை கேட்காம இந்த மாதிரி செஞ்சீங்களே, இன்னைக்கு அந்த ரெஸ்டாரண்ட் விட்டு என்னை அனுப்பி விட்டுட்டாரு. இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோதானா, நான் கூட வேற ஏதோ பெரிய விஷயம் நினை சொல்லி நினச்சிட்டேன். அப்படியா இருந்தாலும் உன் சொத்துக்கு எல்லாமே வந்து உன் பிள்ளைங்களுக்கு தானே நீ கொடுக்க போற, அதை கொஞ்சம் நீ முன்னாடியே கொடுத்துருக்குற, இதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ செலின்னு சொல்றாங்க, ஆமாமா இனியாவுக்கு தானே நம்ம கொடுத்துருக்குறோம், நீங்க எப்பவும் போலயே வந்து நீங்க ரெஸ்டாரண்ட்ல நீங்க போய் வேலை பார்த்துட்டு வர வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது, என்ன செலியா நீ பேசிட்டு இருக்கிற, அவங்களுக்குன்னு எழுதி கொடுத்ததுக்கு அப்புறமா நான் எப்படி அங்க போய் வேலை பார்க்க முடியும், நாளையில இருந்து அங்குள்ள எல்லாருக்குமே வேலை போயிரும், நம்மள அவர் என்ன நினைக்காரோ அதுதான் நடக்க போகுது, அதனால என் ரெஸ்டாரண்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கியா ரொம்பவே சோகத்தோட கண் கலங்கி அழுதுகிட்டு போறாங்க. அப்ப வந்து அமிர்தாவும் ஜெனியும் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக போகும்போது உடனே கோபி வந்து செலின் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப என்னடா பண்றதுக்கு, சரி நான் போய் எதுக்கும் சம்மந்திட்ட போய் நான் பேசிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவும் அப்ப பாட்டி சொல்றாங்க, கோபி நீ போய் தேவையில்லாம பேசினேன்னா நம்ம இனியாவோட வாழ்க்கையும் வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாது, அதனால கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோ, பாக்கியா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நீ போய் சம்மந்திட்டு போய் பேசுறாத அப்படின்னு சொல்லவும் அப்ப செலினும் எலினும் சொல்றாங்க, என்ன பாட்டி நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம கிட்ட அன்னைக்கு சொன்னது அவர் வேற, ஆனா இன்னைக்கு வந்து அக்ரிமெண்ட்ல அவர் எழுதி வச்சிருக்குது வேற, அதை போய் நம்ம கேட்க வேண்டாமா, என்ன இருந்தாலும் சரிதான், அம்மா சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கதானே செய்யுது அப்படின்னு எழிலு சொல்லவும், நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா இப்போ நம்ம இனியா வந்து அவங்க வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறா, இதனால இனியாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்லும் போது அப்ப கோபி சொல்றாங்க, இல்லம்மா சம்மந்திக்கிட்ட நான் பக்குவமா நான் கேட்டுட்டு வரேன் என்னதான் நடந்திருக்குன்னு, அதனால நம்ம போகாம இருந்தாய்க்கு தப்பாயிரும், என்ன இருந்தாலும் சரிதான், பாக்கியா சொல்றதுலயும் ஒரு உண்மை இருக்கதானே செய்யுது, நான் போய் சம்மந்தியை போய் பார்த்துட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கோபி அங்கிருந்து கிளம்புறாங்க.